Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் ஓட்டுப்பதிவின் போதும் ஒரு ட்ரெண்டிங் தொகுதியாக Ramanadhapuram இருந்தது. அதற்கு பாஜக கூட்டணி சார்பில் சுயேட்சையாக முன்னாள் முதல்வர் OPS களமிறங்கினார் என்பது காரணமல்ல. OPS என்ற பெயரில் அவரைப் போல் மேலும் 5 பேர் களமிறங்கினர். இந்த விஷயம்தான் ஓட்டுப்பதிவு முடியும் வரை பரபரப்பாக பேசப்பட்டது. OPS-ஐ தோற்கடிக்க அதே பெயர் ஒற்றுமை உள்ளவர்கள் களமிறக்கப்பட்டனர். அது உண்மையில் கை கொடுத்ததா என்பதை பார்க்கலாம். இப்போது திமுக கூட்டணி வேட்பாளர் நவாஸ் கனி கையோங்கி இருக்கிறது. அவர் 1.27 லட்சம் ஓட்டுகளை தாண்டிவிட்டார். அடுத்த இடத்தில் இருக்கும் OPS 37,000 ஓட்டுகள் தான் பெற்றுள்ளார். இது OPS-க்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் ஒரிஜினல் OPS வீழ்ச்சிக்கு மற்ற OPS-கள் காரணம் இல்லை என்பதும் தெரியவந்துள்ளது. ஒச்சப்பன் மகன் பன்னீர்செல்வம் 342, ஒச்சத்தேவர் மகன் பன்னீர்செல்வம் 64, ஒய்யாத்தேவர் மகன் பன்னீர்செல்வம் 101, ஒய்யார மகன் பன்னீர்செல்வம் 120 ஓட்டுதான் பெற்றுள்ளனர். இவர்களால் ஒரிஜினல் OPS-க்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. Ramanadhapuram தொகுதி மக்கள் ஒரிஜினல் OPS யார் என சரியாக அடையாளம் கண்டுதான் ஓட்டு போட்டுள்ளனர். இருப்பினும் OPS பின்னடைவை சந்தித்திருப்பது அவரது தொண்டர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.